தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு ஒரு உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடைக்காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி நான்காம் வாரம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? ஏயா, ஒரு மரம் பூ பூக்குது, காய் காய்க்குதுன்னா இந்த காலம் கோடை காலம் வந்துருச்சு, இலையுதிர் இலை உலர்ந்துருந்தா இலையுதிர் காலம் வந்துருச்சு, பனிக்காலம் வந்துருச்சுன்னுலாம் சொல்ல தெரியுதில்ல. அதே மாதிரி தான் கடவுள் வந்து பூமிக்கு வரும் காலம் வரும் பொழுது உலகத்தில் நிறையா விஷயங்கள் வித்தியாசமாக நடக்கும். வானத்தில் நிறைய அடையாளங்கள் தெரியும். நீங்கள் நம்புகிற அளவுக்கே அடையாளம் வரும். அதை பார்த்தாவது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க, என்னது விண்ணரசு நெருங்கி வந்துருச்சுடா, கடவுள் வரப்போகிறாரா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு ஏசப்பா. ஓகேங்களா? ஸோ எனக்கு மூளை இருக்குது, அறிவு இருக்குன்னு மட்டும் இருந்துடாதீங்க. சைட் பை சைடு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்தால் இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ளணும், ஒத்துக்கணும். சரி, இறையாட்சி நெருங்கி வருதுன்னா நம்ம எப்படி இருக்கணும்? அந்த டைமில் பாவமே இல்லாத தூய மனிதனாக வாழ்ந்தாதான் இறையாட்சியில் நாம் நல்ல ஒரு இடத்துல இருக்க முடியும். பாவத்தோட இறையாட்சி வரும்போது பாவத்தோடு இருந்தோம்னா என்ன ஆகும்? அவ்வளோதான், எல்லாரும் போட்டு நெருப்பில் எரிய வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ இறையாட்சி நெருங்கி வர போகிறது. அதனால் நாம் எல்லோரும் என்ன பண்ணுவோம்? அப்பப்போ எப்போ வரும் யாருக்கும் தெரியாது. கடவுள் இயேசப்பா சொல்லிட்டார், எப்போ வரும் யாருக்குன்னு தெரியாது. அதனால் எப்பயுமே பாவ சங்கீர்த்தனம் செய்து செய்து அலர்ட்டாக இருந்துக்குவோம். எப்போ இறையாட்சி வந்தாலும் நம்ம ஒரு தூய மனதுடையவர்களாக அந்த இறையாட்சியில் நாம் இருப்போம். ஓகேங்களா? அப்படி இருந்தால் தான் நம்மளால் எங்கே போக முடியும்? மோட்சத்துக்கு போக முடியும், கடவுள் இயேசப்பா இருக்கிற இடத்துக்கு போக முடியும். இல்லைன்னா பேய் இருக்கிற இடத்துக்கு தான், நரகத்துக்கு தான் போகணும். ஓகேங்களா? ஸோ நாம் எல்லோரும் இறையாட்சிக்காக விழிப்போயிருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.